தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொன்விழா நிறைவு ஆண்டை ஒட்டி நடக்கும் இந்த நிகழ்விலே உங்கள் மத்தியில் சில கருத்துக்களை முன்வைக்க வாய்ப்பு தந்தமைக்காக தோழர் ராதவன் தேசிய உட்பட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி மதிப்புக்குரிய திரு கணேஷ் நாராயண் தேவி அவர்கள் மிக முக்கியமான சில விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி வச்சிருந்தாரு நான் அதனுடைய தொடர்ச்சி என்பதை நான் வேறு வைக்கணும்னு நினைக்கிறேன் மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்ன அப்படின்னு நான் சொல்லும்போது நம்ம அதுக்கு என்ன பொருள் மொழி ஆதிக்கம் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம் அதுல நம் தமிழ்நாட்டுக்கு பெரும்பாலும் யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பதிலும் நமக்கு பெரிய வரலாறு இருக்கிறது ஆனால் இந்தியா முழுக்க மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கான ஒரு அரசியலை பற்றி பேசக்கூடிய ஒரு தருணம் அதுதான் தேவி அவர்கள் அவர் பேச்சினுடைய இறுதியில் சொன்னது தமிழர்களும் கன்னடர்களும் மராத்தியர்களும் வங்காளிகளும் பஞ்சாபிகளும் எல்லோரும் இணைந்து இந்த ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதைத்தான் அவர் பேச்சினுடைய இறுதியில் கொண்டு வந்தார் நான் ஒரு சில சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை உங்கள் முன்பு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் கடந்த ஒரு மாதமாக மகாராஷ்டிராவில் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும் அங்கே பாஜக அரசு வந்து முதல் வகுப்பிலிருந்து இந்தி மொழி கட்டாயம் என்கிற தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையிலான ஒரு திட்டத்தை கொண்டு வந்த போது மிக கடுமையான எதிர்ப்பை சம்பாதித்தது நியூஸ் பேப்பரை மட்டும் அல்லது நம்ம டிவி டிவைஸ் மட்டும் பார்த்தோம்னா கட்சி சிவசேனாவும் ராஜ்தாக்கரே மகாராஷ்டிரா நவநிர்வம் நவ நிர்மான் சேனாவும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களும் அறிவிஜீவுகளும் சமூக தலைவர்களும் மிக கடுமையாக பாஜக அரசாங்கத்தினுடைய அந்த கொள்கை முடிவை வந்து எதிர்த்தார்கள் எதிர்த்து வருகிறார்கள் இன்னைக்கு அவங்க பின்வாங்கிருக்கிறார்கள் இங்க ஒரு கேள்வி உங்களை கேடலாம் இந்தியாவில் இந்தி சினிமாவின் மையமே பாலிவுட் பாம்பே தான் மகாராஷ்டிராவில் இந்தி ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும் என்று ஒரு கருத்து இருக்கிறது அவர்கள் கூட இந்தியை முழுமையாக இருக்கிறேன் ஒன்னும் சொல்லல முதல் வகுப்பில் இருந்து இந்தி கட்டாயம் என்பது எங்களுக்கு ஆபத்தானது என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இப்படித்தான் தோழர்களே எதிர்ப்பு அரசியல் தொடங்கும் அது ஏன் தொடங்குகிறது பாஜகவை விட தீவிர இந்துத்துவ கட்சியாக இருந்த சிவசேனா ஏன் அதை பல சமயங்கள் அவங்க சொல்லுவாங்க பிஜேபிக்கு இந்துத்துவம் போதாது நாங்கதான் உண்மையான சிவாஜி சிவாஜி கணேசன் சொல்றேன் நேரடி வாரிசு என்று சொல்லுவாங்க ஏன் அவர்களால் இதை பேச முடிகிறது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் முதல் மொழி போர் நடந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் பேரஞ்சர் அண்ணா போன்றவர்கள் ஒரு விஷயத்தை பல இடங்கள் சுட்டிக்காட்டியிருந்தாங்க அவர்களுடைய பார்க்கும் போது தெரியும் அவங்க எல்லா மேடைகளையும் சொல்லுவாங்க அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்தின் போதும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆக இந்த டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய பாணி எப்படி இருக்கணும்னா ஆங்கிலத்தை அகற்றிவிட வேண்டும் என்று சொல்வார்கள் முதலில் தாய்மொழி அதன் பிறகு இந்தி தமிழ்நாட்டில் சொன்னா தமிழ் இந்தி ரெண்டுமே சமமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்வார்கள் அதன் பிறகு தமிழை முதலிடத்திலும் இந்தியை இரண்டாம் இடத்திலும் வைத்து பத்து வருஷம் கழிச்ச பிறகு இந்தியை முதல் இடத்திலும் தமிழை இரண்டாம் இடத்திலும் வைப்பார்கள் அப்புறம் கொஞ்ச காலம் போன உடனே இந்தி தான் இந்தியா முழுக்கே இருக்கு இந்த மூணாவது மொழி எதுக்கு இரண்டாவது மொழி எதுக்கு என்று தமிழை விளக்குவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பல மேடைகள் சொல்லி பார்க்கலாம் வந்து ஏதோ ஒரு அடுக்கு தெரிஞ்சது இன்று மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும் புரிந்து கொண்டு விட்டது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் நல்லா கவனிங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆனால் மகாராஷ்டிராவோட இன்னைக்கு இந்திக்கு எதிரான அந்த போராட்டம் அவ்வளவு பெரிய போராட்டமாக வெடித்து பட்னாவிஸ் அரசு அந்த முடிவை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கு பின்னால் இருப்பது இந்த ஊடகங்கள் சொல்வதை போல வெறும் மராத்தி அஸ்மிதா மட்டும் கிடையாது கௌரவம் இந்து திணிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை முதன்முறையாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இன்டலெக்சுவல்

சிவசேனாவினுடைய சாம்னா பத்திரிகையில ஒரு பெரிய கட்டுரை எழுதினார் அந்த கட்டுரையின் அடிப்படையில சிவசேனா ஒரு தலையங்க எழுதியது சாம்னா பத்திரிகையில அதில் அவர் குறிப்பிட்டிருந்த அந்த தலைப்பு மீண்டும் தெற்கு வழிகாட்டுகிறது என்பது அதே காலகட்டத்தில் அந்த கட்டு அதே அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட தொடர் பவித்ரன் கேரளாவிலிருந்து வந்தவர் ஆறு பக்கம் மாத்தியமும் பத்திரிகையிலே அந்த மாநாடு பத்தி கட்டுரை எழுதினார் அது பஞ்சாப் குஜராத் குஜராத் அல்ல ஒரிசா வங்காளம் போன்ற இடங்களில் கூட அந்த செய்திகள் சென்றது அதன் பிறகு ஏழெட்டு ஆண்டு காலம் கோவிடுக்கு முன்பு வரை இந்தியா முழுக்க நாங்கள் ஒன்றாக சுத்திடோம் டாக்டர் தீபக் பவார் முன்மொழிந்த அந்த அரசியலை இன்று சிவசேனாவும் எம்எல்எஸ் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய சமூக அமைப்புகளும் இலக்கிய அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டதின் விளைவுதான் மகாராஷ்டிராவில் இந்த போராட்டம் வெறும் கட்சியின் போராட்டமாக நசுக்கி இருப்பார்கள் நேரில் பார்த்த ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும் மகாராஷ்டிராவின் வழியாக நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு இடத்துல அந்த ஊரின் பெயர் வார்தா காந்தியடிகளின் வரலாற்றிலும் கூட வரும் வார்தா அந்த ரயில் நிலையத்துல அந்த ரயில்வே போர்டுல வந்து வார்தாங்கிற பெயர் ஆங்கிலத்திலும் தேவநாகரி எழுத்துல ரெண்டு முறையும் இருந்தது வார்தா வார்தா மூணு ஒரே பேர் பேருதான் இருக்க முடியும் இதுல என்ன வேடிக்கைன்னா ஹிந்தியும் தேவநாகரி எழுத்துதான் மகாராஷ்டிரா மராத்தியும் தேவநாகரி எழுத்துதான் அப்ப இந்த ரெண்டுத்துல எது ஹிந்தி எது மராத்தியே உங்களால கண்டுபிடிக்க முடியாது ஒண்ணு போட்டு இருந்தாலும் போதுமானதுதான் வார்தாங்கிற பெயரை நீங்க தேவநாகரி ஸ்கிரிப்ல எழுதுனா ஹிந்தியில படிச்சாலும் ஒண்ணுதான் மராத்தியில படிச்சாலும் ஒண்ணுதான் நான் கேட்டேன் இது என்ன ரெண்டு முறை போட்டிருக்கேன் இது இந்திக்கான தேவநாகரி இது மராத்திக்கான தேவநாகரின்னு சொன்னாங்க இன்னைக்கு நீங்க போனா பார்க்கலாம் எல்லா இடங்களிலும் பாக்கலாம் ஒரு ஊரின் பேர் ரெண்டு முறை ஒரே மாதிரி அச்சிடப்பட்டிருக்கும் அது ஒன்று மராத்தி இன்னொன்று ஹிந்தி அது எது முதல்ல எது ரெண்டுங்கிறது தான் இப்ப போராட்டம் அதான் நடக்க போறேன் அது மட்டும் இல்ல பேராசி தீப போக ஒன்னு சொன்னாரு மராத்தியர்கள அவங்களுக்கு ஒரு எழுத்து முறை எடுக்கிறது அதனுடைய பேரு கேட்டால் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் அதன் பேரு மோடி அவங்களுடைய லிபியோட பேரு அவர் என்ன சொன்னார்னா அது இப்ப தஞ்சாவூர்ல மட்டும்தான் உயிரோடு இருக்கு ஆராய்ச்சி செய்வதற்காக நான் அங்க போறேன் மராத்தியர்கள் என்னைக்கு தங்களுடைய ஸ்கிரிப்டை விட்டுட்டு ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்டார்களோ அன்னைக்கு எந்த மொழி அழிய ஆரம்பித்ததுன்னு அவர் சொன்னார் ஏன்னா ரெண்டும் ஒன்றாக இருக்கும் போது மொழி திணிப்பு ரொம்ப சுலபம் இது கடந்த ஒரு மாதத்திலே மகாராஷ்டிராவிலே ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு மாற்றம் இனி மகாராஷ்டிராவில் இந்தியன் பெயரால் சொல்லி ஒரு திணிப்பை செய்வது என்பது சாத்தியமில்லை கர்நாடகத்துல போராட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் மிக தீவிரமான இந்திய போராட்டம் கர்நாடகத்தில் பத்தாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக அங்கே வந்து வடநாட்டை சேர்ந்தவர்கள் குறிப்பாக ஐடி துறையில் இருக்கக்கூடிய பல வேலைகளுக்கு வந்த பிறகு பெங்களூர் என்பது ஒரு கன்னட மாநகரமாக இல்லாமல் இந்தி நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற கவலையில் அந்த நகரத்தினுடைய மிடில் கிளாஸ் ஐடி எம்ப்ளாயிஸ் உருவாக்கிய இயக்கங்கள் தான் அந்த இயக்கங்கள் அந்த போராட்டத்தில் கடைசியாக ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டம் வெடித்தது ஒரு வங்கி அதிகாரி வந்து இந்தியில தான் பேசுவேன்னு சொன்னதுக்கு எதிரான போராட்டம் நீங்க பார்த்திருக்கீங்க அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் நமது கமல் அவர்கள் பேசின ஒரு வார்த்தை தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று ஏதோ ஒரு ஒரு சூழலில் அவர் சொன்ன வார்த்தை அங்கே மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது வெடித்ததற்கு பின்னால் என்ன இருக்கிறது அந்த முதலில் இந்திக்கு எதிரான அந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டிருந்த அந்த அமைப்பை சேர்ந்தவர் அத்தனை பேரும் எனக்கு தெரியும் அதிலிருந்து ஒருத்தர் என்கிட்ட கூப்பிட்டு பேசினாரு இது கமல் சொன்ன விஷயம் ஒரு பெரிய பிரச்சனையா மாறி ஆர் எஸ் எஸ் காரர்களும் பிஜேபியினரும் அதை வைத்து அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர் ஏதாவது கருத்தை வாபஸ் வாங்குவாரா இல்லை ஏதாவது ஒரு வருத்தம் தெரிவிப்பாரான்னு என்ன கேட்டாங்க எனக்கு அந்த ஆக்சஸ் இல்லைங்க அப்படின்னு நான் பதில் சொன்னேன் அப்போ நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு விஷயத்த சொன்னார் என்ன தொடக்கத்திலே தொடர் தெரிவித்த ஒரு கருத்து எப்படியெல்லாம் தமிழுக்கு எதிரான பிரச்சாரத்தை கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் செய்கிறார்கள் என்பதை சொல்வதற்காக சொல்கிறேன் பத்தாண்டு காலமாக அங்க இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது பத்தாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு முன்பு கன்னட அமைப்புகளுக்கு வந்து கோபம் வந்தா அவங்க அவங்க கோபம் யார் மேல வரும்னா ஒண்ணு தெற்கு தமிழர்கள் மேல வரும் வடக்கு மராத்தியர்கள் மேல வரும் பெல்காம் பிரச்சனை இங்க காவிரி பிரச்சனை அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்துதான் பிறகு வந்து இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நாங்க வந்து பெங்களூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தின போது அவர்கள் தான் ஏற்பாடு செய்த போது ஒரே மேடையில கன்னட அமைப்புகள் அது குறிப்பாக ஒரு குறிப்பாக கன்னட லட்சண வேதிகைங்கிற அமைப்பினுடைய தலைவர் அவர் இருந்தார் பக்கத்துல எம்என்எஸ் இப்போ வந்து சிவசேனாவோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரா அமைப்பை சேர்ந்த மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனாவினுடைய பொதுச் செயலாளர் இன்னொரு பக்கத்துல தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக நான் நாங்க மூன்று பேரும் அங்க பேசணும் அப்போ அந்த கண்ணண அமைப்பின் சேர்ந்த தலைவர்கள் வந்து நான் பேசுகிறேன் குறிப்பிட்டார் நமக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கலாம் ஏன்னா நம்ம பங்காளிகள் பங்காளிக்குள்ளனா பிரச்சனை வரதான் செய்யும் அதுக்கு எதிர்க்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்று நான் பேசினேன் அதை சுட்டி காட்டி அவர் பேசினார் அப்ப அந்த எம்என்எஸ் பொதுச் செயலாளர் வார்த்தை சொன்னார் அது எப்படிங்க இந்தி வந்துடும் வந்த மகாராஷ்டிராவை தாண்டிதானே தெற்க வரும் நாங்க அங்கேயே அதை நிறுத்தி விடுவோம் பேசினார் இப்படி இருந்த சூழலுடைய ஒற்றுமையை வந்து குலைத்தார்கள் அப்ப இந்த கமல் பேசியதை வைத்து அங்க நடத்திய அரசியலின் போது அது முழுக்க முழுக்க அந்த இந்திய எதிர்ப்பு உணர்வை வழுங்கடித்து மீண்டும் வாட்டாள் நாகராஜ காலத்துல கொண்டு போன மாதிரி தமிழ் எதிர்ப்பாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள் ஆனால் அவங்க பெரிய வெற்றிலாம் எல்லாம் பெறல அப்போ ஒரு விஷயத்த என்கிட்ட சொன்னாரு அதாவது நம்ம தமிழ் தாய் வாழ்த்துல நீங்க சுட்டிக்காட்டி பேசுறீங்க இல்லையா கன்னடமும் கவி கவின் கவி மலையாளமும் துணுவும் உன் உதிரத்தே முதித்தெழுந்து ஒன்று பத ஆகிடும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழியா உன் சீரியலமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே இது வந்து மனோன்மணியினார் பாடல் அதில் அந்த மூன்று வரிகளை வந்து கலைஞர் எடுத்து விட்டால் அதெல்லாம் உங்க அந்த விஷயம் எல்லாம் தெரியும் ஆனால் நம்ம தமிழ் தாய்வாளத்துல கன்னடத்தை இழிவுபடுத்தி இருக்கிறது என்கிற பிரச்சாரத்தை அந்த நேரத்துல கட்டமைச்சிருக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய அளவு சமூக ஊடகங்கள்ல தமிழ்நாடு அதனுடைய ஸ்டேட்லேயே கன்னடர்களை இழிவுபடுத்தி இருக்கிறது இந்த பிரச்சாரம் விஷயத்த சொல்லும் போது அவர் அதிர்ச்சி ஏற்கனவே அப்படி இருந்ததை நீங்க எடுத்துட்டேன்னு நீங்க சொல்றீங்க ஆனா கன்னட மொழியை வந்து இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் நடக்குது அப்பதான் சொன்னேன் பத்து வருஷமா நம்ம ஒன்னா இருக்கிறோம் ஆனா நமக்குள்ள போதுமான அளவுக்கு வந்து கருத்து பரிவர்த்தனை நடக்கல அதன் காரணமாக ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்களால் நடத்த முடிகிறது என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் சில ஊடகங்கள்ல இந்த தெளிவுகளை எல்லாம் கொடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள் ஆனால் இந்த முறை முழுக்க அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறவில்லை அந்த நிகழ்வுகள் எல்லாம் கமல் நிகழ்வுகள்லாம் நடந்து கொஞ்ச நாள்ல சித்தராமையா முதல்வர் சித்தராமையா வெளிப்படையாகவும் தெளிவாகவும் அறிவித்தார் தமிழ்நாடு போலவே கர்நாடகத்துக்கும் இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்று அறிவித்தார் பழைய காலத்தில் வாட்டா நாகராஜ் மாதிரியான நாட்கள் ஜெயிச்சிருக்க முடியும் இப்ப அது நடக்காது இவ்வளவு நடந்த பிறகும் மொழி சார்ந்த இந்த போராட்டத்தில் தமிழர்களோ மராத்தியர்களோ கன்னடர்களோ வங்காளிகளோ பஞ்சாபியரோ மலையாளிகளோ ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் என்கிற சூழல் முன்பை விட அதிகரித்திருக்கிறதே ஒழிய இவர்கள் சதி செயல்களால் குறையவில்லை நான் சொல்ல விரும்புகிற மூன்றாவது உதாரணம் அதுதான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு இந்த பிரச்சனை வெடித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தார் நீ இந்தி திணிக்கும் போது என்னெல்லாம் செய்வனு எனக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் அந்த ட்வீட்டுடைய சாராம்சம் வட இந்தியாவில் இருந்த பல மொழிகள் வந்து இந்தி ஏற்கனவே குன்று குவித்து விட்டது போஜ்புரி மைத்திலி வஜ்ஜிகா அப்புறம் பகேலி பந்தேலி கோசாலி கோமானி இதுல இல்லை உத்தராகண்ட்ல அப்புறம் தார்வாலி அப்புறம் பிரஜ் பாஷா அவதி இதை போல அவர் பல மொழிகளை பட்டியலிட்டு இந்த மொழியெல்லாம் இந்தி ஒழிச்சது அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காதுன்றதுனால தான் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம் என்று அந்த போஸ்ட் ஒரு நாலு லைன் தான் தமிழ்நாட்டில் அதை பார்த்து லைக் பண்ணி கடந்துட்டோம் ஆனால் வட இந்தியாவில் அந்த பதிவு ஒரு வார காலத்துக்கு சமூக ஊடகங்கள்ல மிக தீவிரமாக விவாதிக்கப்பட்டது நான் அத்தனையும் தொகுத்தேன் யூடியூப் சேனல்ஸ்ல சோஷியல் மீடியாவில் ஸ்டாலின் சொன்னது சரியா தப்பாங்கிற விவாதம் முழுமையாக நடந்தது அந்த எல்லா விவாதங்களிலும் அவர் சொன்னது சரிதான் எங்கள் மொழி இந்தியால் அழிக்கப்பட்டது என்று ஆயிரணக்கான பதிவு செய்திருக்கிறார் சொன்னது கரெக்ட் தான் எங்கள் மொழி அழிந்து விட்டது அவர் சொன்னது கரெக்ட் தான் அவதி மொழி இருந்த இடமே இல்லை யூடியூப் மீடியாவில் நடக்காது விவாதங்கள் ஆனா யூ டியூப் விவாதங்கள் குறிப்பாக பயிற்சி அளிக்கக்கூடிய சில முக்கியமான யூடியூப் விவாதங்கள்ல வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொழிகளை எல்லாம் இந்தி அளித்தது என்று சொல்வது உண்மையா பொய்யாங்கிற விவாதம் பாவனத்துல தேவலேயர் பாவனத்திலிருந்து இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் அவர்தான் முதல்ல பட்டியலிட்டார் தேவியவர்கள் சொல்லும் போது மொழிகளை அவர் இந்தி மொழி என்று ஏமாற்றி உள்ளே சொருகி கொண்டார்கள் என்று எண்பது மொழிகள் அவர் ஏமாற்றப்பட்டது முதல்ல பட்டியல் கொடுத்தது அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு தேவனைய பாவான நாம் கத்திக் கொண்டே இருக்கிறோம் எங்க கிளியர் அமைப்புல நாற்பது மொழிகளை சேர்ந்தவங்க ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறாங்க அதுல பாதிக்கு மேற்பட்ட மொழிகள் இந்த போஜ்புரி கோசாலி போன்ற மொழிகள் தான் யாருக்காக எட்டல ஒரே வீட் போட்டார் முதல்வர் வட இந்தியாவில பெரிய விவாதம் நடந்தது இதற்கு முன்பு ஒரு விவாதம் நடந்திருக்குமா எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதங்கள்ல நடந்த இந்த மொழி உரிமை சார்ந்த நிகழ்வுகள் எல்லாம் தொகுத்து பார்க்கும் பொழுது மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாடு மட்டுமில்லை மற்ற மாநிலங்களும் இன்னும் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களிலும் இந்த எதிர்ப்புணர்வு தீவிரமாக தீயை போல பச்சு கொண்டிருக்கிறது என்பது மிக மிக வரவேற்க தகுந்த நம்ம போராட்டங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி செய்தியாக பார்க்க எப்பவுமே போராட்டத்தை பத்தி மட்டும் போராட்டத்தினால் வரக்கூடிய விளைவுகளை பார்க்க வேண்டும் இப்பொழுது இது எல்லாவற்றுக்கும் மேல் இந்த சமஸ்கிருதவாதிகள் சமஸ்கிருத இந்திவாதிகளை கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை கடந்த இரண்டு வாரமாக இதே ஊடகங்கள்ல விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் தோழ சூ வெங்கடேசனுக்கு தெரியும் அவர் சம்பந்தப்பட்டது என்ன விவாதம் நடக்குது தெரியுமா கீழடியிலே கீழ எட்டாம் நூற்றாண்டுக்கு நூற்றாண்டிலேயே அந்த நாகரிகம் இருந்தது என்கிற தடயம் கிடைத்திருப்பது தொடர்பான அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை தொடர்பான அந்த விவாதம் மிகப்பெரிய அளவுக்கு இப்ப நடக்கிறது அவர்களுக்கு ரெண்டு பெரிய அதிர்ச்சி ஒன்று அசோகன் பிராமி காலத்தில்தான் தமிழ் வந்து அதை பயன்படுத்தி எழுதப்பட்டதுன்றதுக்கு மாறாக அதுக்கு முன்னூறு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எழுத்தால் எழுதி கொண்டிருந்தார்கள் அதுவும் சாதாரண மக்கள் புலவர்கள் அல்ல மன்னர்கள் அல்ல சாதாரண மக்கள் கீழடி என்கிற ஒரு அன்றைய இண்டஸ்ட்ரி எஸ்டேட்ல அன்றைய மிகப்பெரிய தொழில்நுட்பமான பானை தொழில்நுட்பத்தில் எழுதுனாங்க அப்படிங்கிற விஷயம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல இந்தியாவில சிந்து வழி நாகரிகத்துக்கு அடுத்து நகரமயமாக்கப்பட்ட நகர்ப்புற நாகரிகம் என்பது கங்கை சமவழியில் தான் இருந்தது என்கிற அவர்களுடைய நம்பிக்கையை இது தகர்த்தெறிந்து விட்டது என்பதனால் ஏற்பட்ட பதற்றம் அதைவிட விட இது எல்லாம் ஒரே காலத்தில் ஏன் நடக்க வேண்டும் என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம் இது எல்லாம் பாஜக ஆள்கின்ற நேரத்தில் நடக்கணுமா தமிழ்நாட்டிலே இருந்த இந்தியிருப்பு போராட்டம் இந்தியா முழுக்க பரவுவதும் இந்தி பெல்ட்டிலேயே இந்தியனுடைய ஆதிக்கத்துக்கு எதிரான உணர்வுகள் உருவாவதும் இந்தியாவினுடைய வரலாறு நாகரிகம் என்பது கங்கை சமவழிகள் அல்ல அது வந்து வைகையில் வந்து தொடங்குகிறது என்பதால் ஏற்படக்கூடிய பதற்றமும் அது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இங்கு இரும்பின் பயன்பாடு இருந்தது என்பதை கண்டறியும் போது உருவாகக்கூடிய அதிர்ச்சியும் சேர்ந்து உண்மையிலேயே அந்த நாக்பூர் மூளைகளுக்கு கதிகலங்கி போயிருக்கிறார் இதை நாம் மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் இது ஒரு சிறிய வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன் எவ்வளவு கூட அழகா பேசுறாங்க இன்னைக்கு ரிஜிஜூ அமைச்சர் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் நாம் தேசிய மொழிகளாக கருத வேண்டும் இன்னைக்கு இரண்டு முக்கியமான அரசியல் உத்திகளை வந்து அவர்கள் கையாளுவதை பற்றி குறிப்பிட்டு விட்டு விடைய வரலாம் என நாங்கள் உங்க மொழியை மதிக்கிறோம் நாங்கள் உங்க மொழியை தேசிய மொழி என்று கூட ஏற்றுக்கொள்கிறோம் தமிழைப் போல மிக சிறந்த மொழி இல்லை என்று எல்லா மாநாடுகளையும் ஐநா சபை வரையிலும் பேசுவோம் ஆனால் அரசியல் ரீதியாக அரசியல் சாசன ரீதியாக தமிழுக்கான அதிகாரத்தை உறுதி செய்வீர்களா இதுதான் கேள்வி எங்க மொழி எவ்வளவு பொறுமை மிக்கதுன்னு நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம் எங்களுக்கு தெரியும் உலகத்துக்கே தெரியும் எங்கள் மொழி அருமை பொருளிகளை பற்றி நீங்க பேச வேண்டாம் எனக்கு பூர்வமாக அதிகாரம் இருக்கிறதா இல்லையா இந்தியாவின் ஆட்சி மொழியில் ஒன்றாக நாங்கள் ஏற்கப்படுவோமோ இல்லையா இதுதான் கேள்வி அரசியல் அதிகாரத்துக்காக தான் அரசியல் வேற எதுக்காக அரசியல் இல்லை பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள் இங்கிலீஷ் பத்திரிகையில் பேசுகிறார்கள் சோகால் நேஷனல் டிவில மராத்தி அஸ்மிதா தமிழ் பெருமை இந்த பெருமை பத்திலாம் வேலை கிடையாதுங்க மராத்திக்கோ தமிழுக்கோ காஷ்மீரிக்கோ குஜராத்திக்கோ மலையாள மொழிக்கோ இந்தியாவில் அந்த வருஷமா போராடி ஆகியோர போராடி இருக்கா இல்லையா இதுதான் கேள்வி இதற்கு பதில் தராம இந்தியாவின் மிக பழமையான மொழிகளில் ஒன்று தமிழ்னு நீங்க சொல்லிட்டு இருக்க கேட்கறதுக்கு எங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது இந்த விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் நீங்க எங்க பேசுறீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஆட்சி மொழி அந்தஸ்து வருமா வராதா கிடைக்குமா கிடைக்காதா இது ஒரு முக்கியமான கேள்வி இதை வந்து சுற்றி வளைத்து இதை மழுப்புவதற்காக மீது எல்லா கதையும் பேசுவாங்க நாங்க தமிழுக்கு இதை செஞ்சோம் நாங்க ஐநா சபையில மோடி பேசுறீங்க தமிழ் மொழி உலகின் பழமையான மொழிங்க தமிழ்நாட்டு வரும்போது வரும் போது வணக்கம் ஏமாறக்கூடிய கிடையாது நான் கையில் எடுத்திருப்பது இந்திய மொழிகளுக்காகத்தான் நாம் போராடுகிறோம் ஆங்கிலத்துக்காக அல்ல என்று சொல்லி ஒரு இன்னொரு டெஸ்ட் அமித்ஷா பேசினார் இங்கிலீஷ் பேசுறது பார்த்து மக்கள் அவமானப்படக்கூடிய காலம் எல்லாம் வெறும் இது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் இப்ப சில நாட்களுக்கு முன்பு செம்மொழி நிறுவனத்தினுடைய ஒரு அழைப்புதல் தமிழும் இந்தியும் இருக்கிறது ஆங்கிலம் இல்ல ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவு ஆங்கிலத்தின் இடையில் மட்டும்தான் இருக்கும் இந்தியில் வரவே கூடாது இது அரசியல் சாசன ரீதியாக போராடி நாம் வாங்கிய ஒரு உரிமை சென்ட்ரல் கவர்மெண்டோட யூனியன் கவர்மெண்டோட ஆர்கனைசேஷன் எனவே நாங்கள் ஒரு மொழியை தமிழ் அல்லாத இன்னொரு மொழியை தான் பயன்படுத்தணும் இந்திய கிடையாது இந்த பிரச்சனையை ரொம்ப காலமாக நாங்க பார்த்துட்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜத்தர் மந்தர்ல வருடமும் அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்னு தாய்மொழிகள் நாட்கள் நாள் தாய்மொழி நாள் அன்னைக்கு அங்க ஒரு போராட்டம் நாங்க நடத்துறது வழக்கம் பல ஆண்டுகளா அங்க வந்து ஒரு குரூப் இருக்கு பாரதிய பாஷா ஆந்தோலன் ஒரு குரூப் அங்க ஒரு கொட்டா போட்டு வச்சிருக்கு பல வருஷமா அவங்க போராடி நாங்க ஒவ்வொருவா போகும்போது பேசுவாங்க அந்த எங்களுடைய பேனரில் வந்து கிளியருங்கிற பேரும் வந்து இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டேனும் ஆங்கிலத்துல இருக்கும் மற்ற எல்லா மொழிகள்லையும் இருக்கும் ஒவ்வொரு மொழியும் ஒரு குறிப்பிட்ட நபர் வருவார் என்ன சொல்லுவார்னா இந்த இங்கிலீஷை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க இன்டர்நேஷ்னல் மதர் லாங்குவேஜ் டேன்னு போட்டால் நீங்கள் போடுங்க தப்பு இல்லை மற்றவங்க கேட்டாங்கன்னா அப்படி மகிழ்ச்சி அடைவாங்க இப்போ ஆங்கில எதிர்ப்பு ஏகாதிபத்திய எதிர்ப்புன்னு கூட நினைப்பாங்க நான் சொன்னேன் சரி அதெல்லாம் எடுத்துடலாம் நான் இங்க வரும்போது எங்கிட்ட எந்த அந்த மொழியில பேசவீங்க நீ தானே பேச திடனே எது சொல்றீங்க ஆங்கிலம் ஆங்கிலம் என்கிற மொழி சார்ந்த அரசியல் அது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இருக்கு அது உங்களுக்கு தெரியும் ஆனா நாம ரெண்டு பேர் எந்த மொழியில பேசறது உங்களுடைய ஆங்கில உங்களுடைய அர்த்தம் என்ன? கவனமாக இருக்கணும் தமிழ் மொழிக்காக போராடுகிறோம் தாய்மொழிக்காக போராடுகிறோம் எந்த ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனா ஒரு எந்த மொழிக்கு எந்த இடத்தை கொடுப்பது என்பதை தீர்மானிப்பது ரொம்ப திட்டமிட்டு இப்ப இப்ப பண்ற செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பரப்புரை என்னன்னா ஆங்கிலத்தை எதிர்க்க வேண்டும் எதிர்த்துதான் பாருங்களேன் வட இந்தியா முழுக்க இந்தி மொழிக்கு கூட எந்த வளர்ச்சியும் செய்யாத சமஸ்கிருதத்துக்கு பணத்தை கொடுத்து பண்டிதர்களை வைத்து மாடுகளுக்கு சோத்திரங்களை சொல்லிக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் உண்மையிலேயே இந்தி மொழிக்கு கூட இந்தி பேசும் மக்களுக்கு எதையும் செஞ்சது கிடையாது அங்கேயும் உண்மையிலேயே பாஜகவின் தலைகள் உட்பட அரசினுடைய முக்கிய பொருள் அத்தனை பேரும் இங்க போல எல்லா இடங்களிலும் ஆங்கிலம் சார்ந்துதான் இருக்கிறது ஆனா அங்க இருக்கிற சாதாரண இந்தி பேசுற மக்கள் வந்து இங்கிலீஷ் படிச்சிடக்கூடாதுங்கிறதுதான் இப்ப பிரச்சனை ஆங்கில எதிர்ப்பு என்ற பெயரிலும் வருவார்கள் தமிழ் ஆதரவு என்ற பெயரிலையும் வருவாங்க இந்திய மொழிகள் தேசிய மொழியாக என்ற பெயரிலும் வருவார்கள் போல ஒரு மொழி உண்டா பேசுவார்கள் எவ்வளவு பேசினாலும் தமிழ் மொழிக்கு அரசியல் ரீதியாக அதிகாரம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டாங்க எனவே அந்த ஆயிரம் முறை நாம் திருப்பி கேட்க வேண்டும் புகழ்ச்சியெல்லாம் எனக்கு வேண்டாம் வச்சுக்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொழிகள் அனைத்துக்கும் அரசியல் சாசன ரீதியாக அங்கீகாரத்தை பெறாத பட்சத்தில் கல்வியிலோ வேலைவாய்ப்பிலோ தொழில் துறையிலோ தொழில்நுட்ப துறையிலையோ எந்த துறையிலும் நாம் முன்னேற முடியாது அதற்கு நேரதிராக இருந்து கொண்டு அதற்காகவே தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கி வைத்துக் கொண்டு நமக்கு ஆதரவாக பேசுகிற வசப்புகிற இந்த பித்தலாட்டத்தை நாடு முழுக்க தோல்விக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் மொழி உரிமை போராட்டம் வெறும் மொழி பிரச்சனை மட்டுமல்ல அது இந்தியாவை பொறுத்த பொறுத்தவரையில் அது சாதிய பிரச்சனை இந்தியாவை பொறுத்த பொறுத்தவரையில அது ஒரு வர்க்க பிரச்சனை இந்தியாவை பொறுத்த பொறுத்தவரையில் அது ஒரு கூட்டாட்சி பிரச்சனை எல்லா பிரச்சனையிலும் ஒன்று கடந்த ஒரு வெளிப்பாடுதான் மொழி பிரச்சனை வெகு மொழி பிரச்சனை கிடையாது நான் எந்த மொழியில சிந்திக்கணும் எந்த மொழியில எழுதணும் எந்த மொழியில உனக்கு கடிதம் எழுதணும் அரசோட எந்த மொழியில உறவாடணும் ஒரு தனியார் நிறுவனத்தோட எந்த மொழியில உறவாடணும் எல்லா விஷயங்களிலும் ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களாகிய நமக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்கிற பிரச்சனை அது இந்த பிரச்சனை திசை திருப்பதற்காக நான் உங்க மொழிக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய அந்த பசப்புகள் இப்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது அதை முறியடிக்க வேண்டியிருக்கிறது நண்பர்களே தொடர்ச்சியாக நடந்த பல போராட்டங்கள் ஆண்டு காலமாக தமிழ்நாடு நடத்திய ஒரு மொழி போராட்டங்கள் எதுவுமே வீணாகவில்லை ஒன்றிய அரசாங்கத்தினை எம்சி ஆகி சமீபத்துல ஆங்கில மொழியில பாடங்கூழ்களை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த பாடல் நூலுக்கு தலைப்புகள்லாம் சாஸ்திரத்துல கொடுத்துருக்காங்க பூர்வி வச்சனா என்னவோ பேரு அதற்கு எதிராக வந்த முதல் குரல் எந்த குரல் தெரியுமா வழக்கமாக வருகிற தமிழ்நாட்டு குரல் அல்ல அதை கண்டித்து வந்த முதல் குரல் கேரளாவினுடைய கல்வி அமைச்சருடைய குரல் அதுதான் இன்றைய சூழல் ஆக இந்த சூழலில் அனைத்து மக்களோடும் அனைத்து இனத்தோடும் அனைத்து மொழியினரோடும் இணைந்து செயல்பட்டு இந்த ஆதிக்கங்களை நம்மால் வீழ்த்த முடியும் முதல் முறையாக அவர்கள் ஏவிய எல்லாஸ்திரங்களும் பலனற்று போவதை அவர்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் தான் நீ கிரண் ரிஜிஜி சொல்றார் நாங்க எல்லா மொழியுமே தேசிய மொழியாக ஏற்றுக்கிறோம் எல்லா மொழிகளும் அதிகாரபூர்வமாக ஆட்சி மொழியாக ஆக்குங்கள் மற்றதை பிறகு பேசலாம் நன்றி